சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பத்ருடைய பகல்ல இருக்கிறோம். அதாவது நமக்கு வந்து நேத்து வந்து பார்த்தீங்கன்னா பத்ருடைய இரவாக இருந்திருக்கும். பொதுவாக இஸ்லாத்துல நமக்கு எப்படி இருக்கும், இன்னைக்கு பிறை பதினேழுல தான் வந்து பத்ரு நடக்குது. பிறை பதினேழு அப்படிங்கிறது நமக்கு நேற்றைய மகரீபிலேயே ஆரம்பிச்சு இன்றைய மகரீப் வரை இருக்கு. அதனால நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா, நம்ம நேற்று நைட்டே வந்து அமல்லாம் வந்து செஞ்சிருப்போம். அதோட முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு வரையுமே நீங்க அந்த அமலை செஞ்சிருக்கணும். நேற்று வந்து ஆரம்பிச்ச டைம் தான் அந்த மகரீப் அப்படிங்கிறது. இன்னைக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முடிக்கிற டைம் வரையும் நம்ம செய்து கொள்ளணும். இந்த ஒரு அமல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிரத்யேகமான அமல். அதுவும் வந்து குர்ஆன்ல வரக்கூடிய ஒரு சூறால இருக்கக்கூடிய முதல் மூன்று வசனங்கள் மட்டும் நீங்க ஓதிக்கொண்டா போதும். இந்த மூன்று ஆயத்துகளுமே ரொம்ப சிறப்புக்குரியது. அந்த சூறா தான் ஃபத்தஹ் சூரா. அதாவது இன்னா ஃபத்தஹ்னா லக்க ஃபத்ஹன் முபீனா அப்படின்னு வரக்கூடிய முதல் ஆயத்தை எடுத்துக்கோங்க. இந்த ஆயத்தை வந்து நீங்க பாத்தீங்கன்னா நாற்பது முறை நீங்க ஓதணும். அடுத்தது இரண்டாவது ஆயத்து வந்து பாருங்க. அந்த இரண்டாவது ஆயத்தை நீங்க எத்தனை தடவை ஓதணும்னா மூன்று முறை ஓதணும். அதுக்கப்புறம் மூன்றாவது ஆயத்து, மூன்றாவது ஆயத்தை வந்து பாத்தீங்கன்னா நீங்க மறுபடியும் நாற்பது முறை ஓதணும். இதை எப்படி நீங்க ஓதுறீங்கன்னா கண்டிப்பா தொழுகை இருக்கிறவங்க தான் ஓதணும். ஒழு செய்து கொள்ளுங்க. ஒழு செய்து விட்டு என்ன பண்ணுங்க, இதை வந்து ஓத ஆரம்பிக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து பிஸ்மி ஓதி நீங்க நபியின் மீது ஏதாவது ஒரு மூன்று தடவை சலவாத்து ஓதிக்கொள்ளுங்க. அதுல ரொம்ப சிறந்த சலவாத்துனா தரூதே இப்ராஹிம் சலவாத்து தான் ரொம்ப சிறந்த சலவாத்து. அதனால ஒரு மூன்று முறை நீங்க தரூதே இப்ராஹிமையே ஓதிக்கொள்ளுங்க. ஓதிட்டு என்ன பண்ணுங்க, ஒரு மூன்று முறை அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஓதுங்க. அதாவது அல்லாஹ் இடத்துல மன்னிப்பு கேளுங்க. மூன்று தடவை சலவாத்து ஓதி மூன்று தடவை மன்னிப்பு கேளுங்க. மன்னிப்பு கேட்டதுக்கு பிறகுதான் என்ன பண்ணணும்னா, நான் சொன்ன மாதிரி முதல் வசனத்தை நாற்பது முறையும், இரண்டாவது வசனத்தை மூன்று முறையும், மூன்றாவது வசனத்தை நாற்பது முறை. அப்போ முதலும் மூணாவதும் நாற்பது முறை, இரண்டாவது பார்த்தீங்கன்னா மூணு முறை. இதை வந்து ஓதிட்டு மறுபடியும் கடைசியாக நீங்க என்ன ஓதணும்னு பார்த்தீங்கன்னா அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஓதணும் மூன்று தடவை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சலவாத்து, எந்த சலவாத்தை ஆரம்பத்தில் ஓதுறீங்களோ அதே சலவாத்தை கடைசியில் ஓதணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட்டாக இருக்கும். இந்த அமலை செய்யணும். இந்த அமலை செஞ்சுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எவ்வளோ பெரிய தேவையை கேட்டாலும் சரி, அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு அது கபூலாகும்னு சொல்லலாம். ரொம்ப சிறப்புக்குரிய அமல் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெற்றி கிடைத்த நாளில் செய்ய வேண்டிய ஒரு அமலாக இருக்குது. ஏன்னா பத்ரு களம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாத்துல வந்த முதல் போராக இருக்குது. அதுவும் வெற்றி தரப்பட்ட போராக இருக்குது. அதுலேயும் அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்து வெற்றி கொடுத்த போரா இருக்கு. இப்ப இந்த சூறால நம்ம ஓதுறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹுடைய வெற்றியும் வாக்களிப்பையும் ஞாபகப்படுத்தக்கூடிய வசனங்கள் தான் அது எல்லாமே. அதுவும் பாத்தீங்கன்னா இன்னா ஃபத்தஹனா லக்க ஃபத்ஹன் முபீனா, உங்களுக்கு மகத்தான வெற்றியை நாம் அளித்தோம்னு சொல்லி தான் அல்லாஹ் சொல்றான். இது வந்து வெற்றியோடு தொடர்பு இருக்கக்கூடியதாக இருக்கு. அதனால இந்த வெற்றியை புகழக்கூடிய, அதை வந்து நம்ம நினைவு கூற வேண்டிய அந்த நாட்கள்ல இந்த வெற்றிக்கு சம்பந்தமான சூறாவை ஓதும் போது இந்த சூரா ஃபத்தஹ் அப்படின்னாவே என்னது, வெற்றின்னு தான் அர்த்தம். அந்த வெற்றிக்குண்டான ஒரு ஆயத்தை ஓதி அதன் மூலமாக அல்லாஹ்விடத்துல நம்மளுடைய காரியங்கள்ல இனி வரக்கூடிய நாட்கள் முழுவதுமே, அதாவது அடுத்த வருடம் வரையுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான வெற்றியை அல்லாஹ்விடத்துல கேட்டுக்கணும், அல்லாஹ்விடத்துல உதவியும் கேட்டுக்கணும். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா பத்ரு களத்துல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கடைசி நேரம் வரையும் வந்து அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சுட்டே இருந்தாங்க.
யா அல்லாஹ் எங்களுக்கு வெற்றி கொடு, யா அல்லாஹ் எங்களுக்கு நீ உறுதியான வந்து வெற்றியை வந்து எதிரிகளுக்கு எதிராக கொடுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. அல்லாஹ் வந்து ஆரம்பத்திலேயே வாக்களித்துட்டான், நாம உங்களுக்கு வெற்றியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் நபி அவர்கள் என்ன பண்ணாங்க, கடைசி நிமிடம் வரையும் வந்து அதற்கான வாசகங்களை எல்லாம் ஓதி துவா செய்தாங்க. அதே மாதிரிதான் நாமளும் வந்து நமக்கு முஹ்மீன்களாக இருக்கும்போது அல்லாஹ் நமக்கும் வந்து வாக்களித்திருக்கான் நிறைய விஷயங்களை. என்ன வாக்களித்திருக்கான்? ஒரு முஹ்மீன்களுக்கு தேடக்கூடிய விஷயங்களை ஹலாலாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நாம கொடுப்போம், நம்மளிடத்துல பொறுப்பு படைச்சா நாம கொடுப்போம், இன்னும் நம்மளை நம்பியிருந்தா நம்ம கொடுப்போம், ஈமான் கொண்டிருந்தா நாம அவர்களுக்கு கொடுப்போம்னு சொல்லி அல்லாஹ் நிறைய வாக்களிப்புகளை நமக்கு கொடுத்திருக்கான். என்னிடத்துல கேளுங்க, கேட்டா கொடுக்கப்படும் நல்லா சொல்லியிருக்கான். இந்த ரமலான் மாசத்துல அதை நம்ம வலியுறுத்தி கேட்டுறணும். இந்த நாட்கள்ல இந்த சிறப்பான அமல்கள் மூலமாக அதை கேளுங்க. ரொம்ப முக்கியமா நீங்க எதை கேட்கணும்னா பாவ மன்னிப்பு கேளுங்க. ஏன்னா உங்களுக்கு ஆயிரம் தேவைகள் இருக்கும், ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கும். ஆனா பாவ மன்னிப்பு இந்த நாட்களுக்கு எவ்வளவு சிறந்தது தெரியுங்களா? நபி அவர்கள் சொன்னாங்க, எவர் ஒருவர் ரமலானை கடந்து அவர்களை விட்டு பாவங்கள் மன்னிக்கப்படலையோ அவர்கள் நாசம் அடையிட்டுண்டாங்க. நவுது பில்லா, அல்லாஹ் காப்பாத்துவானாக. ரமலான் நம்மளை விட்டு போயிட்டு இருக்கு. பதினஞ்சு நோம்பு முடிஞ்சிருச்சு. பத்ரு வந்து நம்ம வந்துட்டாவே என்ன அர்த்தம்? பதினாறு முடிஞ்சிருச்சு, இன்னைக்கு பதினேழாவது நோன்பு. சுபஹானல்லாஹ். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா பதிமூணு பதினாலு நோன்பு தான் இந்த தடவை இருக்குது. ஈதே வரப்போகுது. சுபஹானல்லாஹ். அதுக்குள்ள நீங்க என்ன பண்ணுங்க, அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்கணும். அதனால இந்த அமல்களின் மூலமாக எங்களுக்கு மன்னிப்பை கொடு, அந்த மன்னிப்பு தான் எங்களுக்கு இம்மையிலையும் வெற்றி கொடுக்கும், மறுமையிலே வெற்றி கொடுக்கும்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல கேட்டுக்கோங்க. ரமலானின் வெற்றியாளர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாவ மன்னிப்பு பெற்று ரமலானை கடந்தவங்க தான். அதனால நீங்க பாவ மன்னிப்பை பெறுவதை இந்த இபாதத் செய்ததுக்கு பிறகு ஒரு முழு நியத்தாக வைத்து துவா செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்க தேவையை நிறைவேற்றிக் கொள்ளுங்க. அல்லாஹ்வே போதுமானவன். இதோடு சேர்ந்து இன்னைக்கு திக்ருகளும் ஓதணும். ஒரு நான்கு திக்ருகள் இருக்கு. அதை நான் இப்பதான் வந்து வேற ஒரு வீடியோல போட்டிருக்கேன். உங்களுக்கு அதை நான் வந்து லிங்க் தரேன் கமெண்ட்ல, யாருக்கு வேணுமோ அதை கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நான் போட்டு வைக்கிறேன், நீங்க பாருங்க.